ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள் ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஆத்மாவே அதிசிரேஷ்டமானது. பல ஆண்டுகளுக்கு முன் அக்பர் என்னும் அரசர் ஆண்டு வந்தார். அவருக்கு பீர்பால் என்னும் பெயருடைய அறிவுள்ள அமைச்சர் ஒருவர் இருந்தார். அக்பருக்கு மகத்தான சாம்ராஜ்யம் உண்டு. அதை பற்றி கர்வித்துக் கொள்வார். அறிவுள்ள அமைச்சர் பீர்பால் அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை திருத்தி ஞான மார்க்கத்திற்கு திருப்ப விரும்பினார். ஒரு நாள் அக்பரும் பீர்பாலும் வேட்டைக்கு சென்றார்கள். கானகத்தில் வேட்டையாடிய பிறகு மிகுந்த மரியாதையாக பீர்பால் அக்பரை நோக்கி, மதிப்பிற்குரிய மன்னர் பெருமானே, மகத்தான சாம்ராஜ்யம் தங்களுக்கு இருக்கிறது. கடுமையான தாகத்தால் தாங்கள் தவிப்பதாக வைத்துக் கொள்வோம். அருகிலே தண்ணீர் கிடைக்காவிட்டால் தங்களுக்கு என்ன நேரும் என்று வினவினார். அதற்கு அக்பர், எனக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நான் இறந்து போவேன் என்றார். பீர்பால் தொடர்ந்து பேசத் தொடங்கி, அரசரே, தாங்கள் தங்கள் ராஜ்யத்தில் பாதியை தருவதாக வாக்கு தத்தம் செய்யும் பட்சத்தில் தங்களுக்கு ஒரு கோப்பை தண்ணீர் தருவதாக யாரேனும் சொன்னால் அந்த நிவேதனத்தை தாங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று கேட்க அவர், அதை நிச்சயமாக ஒப்புக்கொள்வேன். தனது உயிர் காப்பாற்றப்படுகிற போது பாதி ராஜ்யத்தை கொடுக்க யார்தான் விரும்ப மாட்டார்கள் என்றார். பின்னர் பீர்பால், தண்ணீர் குடித்து விடுகிறீர்கள் ராஜாவே, சிறுநீர் கோளாறினால் சிறுநீர் கழிக்க முடியாது அவதிப்படுகிறீர்கள். கடுமையான இந்த நோயை எல்லா மருத்துவ நிபுணர்களும் பரிசோதித்து பார்த்து சிகிச்சை செய்வதில் தவறிவிடுகிறார்கள். பின் தங்கள் கதி என்று கேட்டார். அக்பர், வைத்தியர்கள் என்னை சக சுகப்படுத்தாவிட்டால் நான் சாவது நிச்சயம் என்று பதில் இயம்பினார். பிறகு பீர்பால், கோவே, உற்று கேளுங்கள். தங்கள் உயிர் ஊசலாடி தவிக்கிற இறுதி காலத்தில் யாரோ ஒருவர் முன்வந்து சிறுநீர் கழிக்கும்படி செய்வதாக தங்களிடம் கூறி, அப்படி செய்தால் மறுபாதி ராஜ்யம் தர வேண்டும் என்று நிபந்தனை பிறப்பிக்கிறார். அதை தாங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்று கேட்டார். அக்பர், பேஷாக ஒப்புக்கொள்வேன். தன் உயிரையே காப்பாற்றியவனுக்கு யார்தான் பாதி ராஜ்யம் வழங்க மாட்டார்கள் என்றார். மறுபடியும் பீர்பால், வேந்தே, கோப்பை தண்ணீருக்காக பாதி ராஜ்யத்தை வழங்கவும் அதே தண்ணீரை உடம்பினின்று வெளியேற்ற செய்வதற்காக மறுபாதி ராஜ்யத்தை அளிக்கவும் ஆயத்தமாயிருக்கிறீர்கள். அப்படியானால் தங்கள் ராஜ்யத்தின் மதிப்பு இவ்வளவுதானா? உள்ளே ஒரு கோப்பை தண்ணீர் அனுப்புவதற்காகவும் அதையே வெளியே தள்ளுவதற்காகவும் தங்கள் ராஜ்யம் முழுவதையும் விட்டு பிரிய ஆயத்தமாயிருக்கிறீர்கள். இவ்வளவு பெருமானமுள்ள உங்கள் ராஜ்யத்தை பற்றி தாங்கள் ஏன் கர்வித்துக் கொள்ள வேண்டும் என்றார். அறிவுள்ள மந்திரியின் அறிவுரையானது அரசரின் இதயத்தின் ஆழத்தில் ஊடுருவி பாய்ந்து நின்றது. அக்பர் மந்திரியின் அறிவுரையின் உட்கருத்தை சிந்தித்த வண்ணம் தலை தொங்க போட்டார். தமது ராஜ்யத்தை பற்றி தாம் அகந்தை கொண்ட பேருண்மையினை நினைக்க நினைக்க பெருந்திகழ் உண்டாயிற்று. மன்னருடைய இதயத்தில் விவேகம் உதயமாயிற்று என்பதை உணர்ந்து கொண்ட மந்திரி மேலும் உபதேசிக்க தொடங்கி, பூஜிக்க தகுந்த பூமானே, துக்கத்திற்கு காரணமில்லை. தங்கள் ராஜ்யத்தின் விலை பெறாத நிலையை, அற்பத்தனத்தை பற்றி தாங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்று நான் கண்டுகொண்டேன். கவலைக்கு மேலாக இருக்க, அதாவது கவலைப்படாமல் சாசுவதமான ஆழ்ந்த சாந்தியை பெறுவதற்கு வழி ஒன்று உண்டு. அதை தங்களுக்கு சொல்லுகிறேன், கவனமாக கேளுங்கள். புலன்களுக்கு இன்பம் தருபவை மனிதனுக்கு சிரேஷ்டமானது என்பதில் சந்தேகமில்லை. பொருள்களை விட புலன்கள் சற்று அதிக சிரேஷ்டம் வாய்ந்தவை. உதாரணமாக கண் அதிக சிரேஷ்டம் வாய்ந்தவை. உதாரணமாக கண் பார்வை கெடுத்து கொள்ளக்கூடாது என்றும் இனிமேல் சினிமா பார்க்க போகலாகாது என்றும் வைத்திய நிபுணர் புத்திமதி கூறும்போது ஒருவன் சினிமாவுக்கு போவதை முற்றிலும் விட்டு விடுகிறான். ஆனால் பிராணன் புலன்களை காட்டிலும் சிரேஷ்டமானது. கண் நோய் ஏற்பட்டதன் காரணமாக கண் எடுக்கப்பட்டு விட்டால் அதற்காக மனிதன் கவலைப்படாமல் உயிர் காப்பாற்றப்படுகிறான். இந்த உயிர் அல்லது பிராணனை காட்டிலும் அதி சிரேஷ்டமானது ஆத்மனே. தீராத நோயால் துன்புறுகிறவன் தன் பிராணனையே துறக்கத்தின் துணிகிறான். ஆன்மாவை மனிதன் மிகவும் நேசிக்கிறான். ஏனெனில் அது ஆனந்த சுபாவமாக அமைந்துள்ளது. மன்னரசே, மனக்கவலையை விட்டொழியுங்கள், ஆன்மாவை தேடுங்கள், ஆத்மனை தெரிந்து கொள்ளுங்கள், ஆத்மனிலேயே வாசம் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதால் பொருள்களுக்கு பெற முடியாத ஒரு சாந்தியையும் ஒரு ஆனந்தத்தையும் சதா காலமும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். அமைதி உள்ளே கிடக்கிறது, ஆனந்தம் உள்ளே உள்ளது. வெளிப்புற பொருள்களிடத்தில் ஆனந்தத்தை தேடுவது வீணாகும். செல்வமோ ராஜ்யமோ சாந்தியை வழங்கா. ஆனால் அவை அஞ்ஞானிக்கு துக்கம் தரத்தக்க ஊற்று கண்களாகும். உலகாயத பொருள்களால் கிடைக்கும் ஆனந்தம் மாயையானது. அவை கற்பனையின் விளைவுகளே அன்றி வேறல்ல. அவை நிலையற்றவை. அவை உடலையும் புலன்களையும் களைப்புற செய்து பாவத்தை உண்டு பண்ணக்கூடியவை. முடிவில் அவை துக்கத்தின் விளைவுகளாக பரிணமிக்கின்றன. ஒரு அணா இன்பமானது பதினைந்து அணா துன்பத்தோடு கலக்கப்பட்டுள்ளது. One anna of pleasure is mixed with fifteen anna of pain. பணம் மதிப்பற்றது. ஆரோக்கியமல்ல தனது கண்ணை எவ்வளவு பணத்திற்கேனும் கொடுக்க எவரும் தயாராக இல்லை. அரசர் பெருமானே, ஆத்மனை அறியுங்கள், முக்தி அடையுங்கள் என்று சாங்கோபாங்கமாக ஞானோபதேசம் புரிந்தார். பீர்பாலின் உபதேசங்களை கேட்ட அக்பர் மந்திரிக்கு தலை தாழ்த்தி வணக்கமும் பணிவும் நன்றி அறிதலும் உணர்த்தினார். ஞான ஒளி வீசும் அந்த உபதேசங்களை மனமாற வரவேற்றார். அவரது கட்டளைப்படி அனுஷ்டானங்களை மேற்கொள்வதாக வாக்குறுதி தந்தார் அக்பர். அவ்வளவு விசாலமான ஒரு ராஜ்யத்தின் இழிந்த தன்மையை உணர்ந்து கொண்டு உலக இன்பங்களில் வெறுப்புற்று பக்தியை வளர்த்து மதாச்சார ஸ்ரத்தையுடன் மகத்தான சாந்தி பெற்றார். குருதேவரின் கிருபை. குருதேவரே, எவ்வளவுதான் அடக்க முயன்றாலும் என் மனம் இவ்வளவு சுகபோகங்களை நாடியே அலைகிறது.
தங்களிடம் சொல்லாமல் கூட ஓடிப்போய் விடலாம் என்று அடிக்கடி நினைப்பேன். ஆனால் தங்கள் பாதார விந்தங்கள் மீது கொண்ட பக்தி அத்தகைய நன்றி கெட்ட செயலை அனுமதிக்கவில்லை. குரு பகவானே, அடியேன் என்ன செய்யலாம், எனக்கு ஒரு வழி கூறுங்கள் என்று ராம் என்பவர் தமது குரு பிரேமானந்தரிடம் விவாதித்தான். ராம் அந்த ஆசிரமத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆகிறது. குழந்தாய், ஆம், உன்னுடைய மனோநிலையையும் அதில் நடக்கும் போராட்டத்தையும் நான் கூட கவனித்த வண்ணம் இருக்கிறேன். ஆழமாக பதிந்துள்ள வாசனைகள் போராடி வெற்றி காண முடியாத அளவு அவ்வளவு கடினமாக உள்ளன. அஞ்சாதே, உலகில் செல், சில காலம் கிரகஸ்தாசிரமத்திலே வாழ்க்கை நடத்து, உன் மனதிலே அடைந்து குவிந்துள்ள ஆசாபாசங்களை எல்லாம் தீர்த்துக்கொள். ஆனால் எக்காலத்திலும் ஆண்டவனின் அரவிந்த பாதங்கள் மீது உன் மனதை பதியவை. உனது லட்சியத்தை ஒருபோதும் விட்டுவிடாதே. பத்து வருஷங்களுக்கு பின் திரும்பி வா, அதற்கு மேல் தங்க வேண்டாம் என்று பிரேமானந்தர் ஹிதோபதேசம் புரிந்தார். ராம் தனது குருதேவரிடம் விடைபெற்று கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்ளலானான். உண்மையான பக்தி ஸ்ரத்தையுடன் அவன் குருதேவருக்கு பணிவிடை புரிந்தபடியால் அவனுக்கு குருதேவரின் கிருபை பிறந்தது. வெற்றி அவனுக்காக காத்து கொண்டிருந்தது. சில காலத்திற்குள் அவன் தன் காதல் கண்மணியுடனும் வாஞ்சையுள்ள புத்திரர்களுடன் திகழ்ந்து ஊரிலே உள்ள பெருத்த பிரமுகர்களில் ஒருவனாக சிறப்புற்றான். இங்கனம் பத்து வருஷங்கள் பறந்தோடின. ராம் பங்களாவின் வாசற்படியில் ஒரு பிட்சு நின்றான். அவனைக் கண்டு குழந்தைகள் அஞ்சி உள்ளே ஓடிப்போயின. அந்த சாதுவை வாய்க்கு வராத கொடிய வசவு சொற்களால் அதட்டினாள் அவனுடைய சகதர்மினி. அதற்கெல்லாம் அசையவில்லை அந்த சாது. வீட்டு எஜமானரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். ராம் தன் குருதேவர் தான் அவர் என்று அடையாளம் கண்டுகொண்டான். கௌரவமான முறையிலே அந்த பெரியவரை வரவேற்று அவருக்கு ஒரு ஆசனம் சமர்ப்பித்தான். ராம், நிரம்பவும் நல்லது. பத்து வருஷங்கள் தீர்ந்தன. உன்னை திருப்திப்படுத்திக் கொள்ள இப்போதாவது சாத்தியப்படா பட்டதா என்று குருதேவர் வினவினார். அதற்கு குருதேவரே, உலகம் எனக்கு வழங்க முடிந்ததெல்லாம் சுகித்து மகிழ்ந்தேன். நானாக ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து சேர்ந்திருப்பேன். ஆனால் இச்சிறு குழந்தைகளை திக்கற்றவையாக விட்டுவிட்டு எப்படி வருவது? இவர்களை படிக்க வைத்து வாழ்க்கையில் புதிய பதிய வைத்து விட்டால் மனோ நிம்மதி ஆகும். இன்னும் சில வருஷங்கள் எனக்கு அனுமதி தாருங்கள். பின் நிச்சயமாக தங்களுடன் வந்து சேருகிறேன் என்று பணிவன்புடன் பகர்ந்தான். பின் பத்து வருஷங்களும் கழிந்தன. குருதேவர் பங்களாவிற்கு போனார். இந்த தடவை வயது முதிர்ந்த தள்ளாடிய ராம் அவரை வரவேற்றான். அவனுடைய மனைவி இறந்து போய்விட்டாள். அவனுடைய குழந்தைகள் வயதடைந்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். பிரேமை தங்கிய குரு பகவானே, கிரகஸ்தாசிரமத்தின் கடமையெல்லாம் நான் நிறைவேற்றினேன். புத்திரர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். ஆனால் அவர்கள் சிறியவர்கள், உலக சுகபோகங்களிலே மூழ்கி கிடக்கிறார்கள். அவர்களுக்கு பொறுப்பு என்கிற உணர்வு இல்லை. அவர்கள் இஷ்டப்படி விட்டுவிட்டால் மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த தந்தையின் செல்வத்தை விரயம் பண்ணி விடுவார்கள். பின்பு பட்டினி கிடப்பார்கள். அவர்களுடைய குடும்ப வரவு செலவு திட்டங்களை நிர்ணயித்து அவர்களை வாழ்க்கையை நடாத்துவதற்கு வழிகாட்ட வேண்டும். அவர்கள் பூரணமாக யவனவ பருவமடைந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் இன்னும் சில வருஷங்கள் என்னை தயவு செய்து இங்கிருக்க அனுமதி தாருங்கள். பின் நிச்சயமாக நான் வெளியேறி ஆசிரமத்தில் வந்து சேருகிறேன் என்று கூறினான் ராம். ஏழு வருடங்கள் கழிந்தன. பிரேமானந்தர் ராமின் வீட்டிற்கு சென்றார். பெரிய நாயொன்று வாசலில் காவல் காத்து கொண்டிருந்தது. அதுதான் ராம் என்று தெரிந்து கொண்டார் பிரேமானந்தர். வீட்டுக்குள் போனார். இரண்டு வருஷங்களுக்கு முன்பு அவர் இறந்து விட்டார் என்று தெரிந்து கொண்டார். நாயாக பிறந்து வீட்டையும் தனது குழந்தைகளையும் காவல் காத்து கொண்டிருக்கும் அளவுக்கு குடும்பத்தின் மீது பற்று வைத்திருந்தார் ராம். பிரேமானந்தர் நாயின் ஆத்மாவில் புகுந்து, குழந்தாய், நல்லது, என்னை தொடர்ந்து வர இப்போது நீ தயாரா என்று கேட்டார். அதற்கு நாய், ராம், குருதேவரே, இன்னும் இரண்டு வருஷத்திற்கு பின் நிச்சயமாக வருகிறேன். நல்ல அதிர்ஷ்டத்தின் உச்சநிலையில் எனது புத்திரர்கள் சீராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடுமையான விரோதிகள் சிலர் இருக்கிறார்கள். இரண்டு வருஷங்களில் அவர்கள் எவ்வித பயமும் கவலையும் இல்லாமல் நிம்மதியாய் இருப்பார்கள். பிறகு ஆசிரமத்திற்கு ஓடி வந்து விடுகிறேன் என்றான். மேலும் இரண்டு வருடங்கள் கழிந்தன. ராமன் வீட்டுக்கு சாது வந்தார். நாய் கூட செத்து போய்விட்டதாம். அவர் தமது திவ்ய ஞான திருஷ்டியால் விஷமுள்ள நாகப்பாம்பு வடிவத்துடன் ராம் இருக்கிறான் என்றும் வீட்டில் இரும்பு பெட்டியை காவல் காத்து வருகிறான் என்றும் கண்டுகொண்டார். மாயா பாசத்தினின்று விடுதலை செய்வதற்கு தன் சிஷ்யனுக்கு காலம் வந்து விட்டதென்று தீர்மானித்துக் கொண்டார். ராமின் பேரனை பார்த்து, சகோதரா, உங்கள் வீட்டில் உள்ள இரும்பு பெட்டியின் பக்கத்தில் உள்ள பொந்தில் விஷமுள்ள நாகப்பாம்பு ஒன்று இருக்கிறது. அது அபாயகரமானது. அதை தயவு செய்து அங்கிருந்து அகற்றி விடுங்கள். தயவு செய்து கொல்ல வேண்டாம். அதை நன்றாக அடித்து முதுகை ஒடித்து என்னிடம் கொண்டு வந்து கொடுங்கள் என்று சாது கேட்டுக்கொண்டார். பேரன் சாதுவினுடைய சொற்கள் உண்மையாய் இருந்தமை பற்றி பெரிதும் வியப்படைந்தான். வீட்டிலுள்ள இளைஞர்களையெல்லாம் திரட்டி பாம்பை பிடிக்க முற்பட்டார்கள். சாது கட்டளையிட்டபடி அவர்கள் நாகப்பாம்பை கொல்லவில்லை. ஆனால் நகர முடியாதவாறு அதை காயப்படுத்தி விட்டார்கள். சாது பாம்பின் தலையை பிரியத்துடன் தடவி கொடுத்துவிட்டு அதை தன் தோள் மீது போட்டு கொண்டு ராமனுடைய பேரப்பிள்ளைகளிடம் விடைபெற்று கொண்டார். சாதுவினால் இங்ஙனம் அற்புதமாக காப்பாற்றப்பட்டமைக்காக அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். போகும் வழியில் சாது பாம்பின் ஆத்மாவில் புகுந்து, அன்புள்ள ராம், ஐம்புலன்களையும் மனதையும் திருப்திப்படுத்த இதுவரை யாரும் இப்படி முயன்றதில்லை. ஆசைகள் திருப்திப்படுத்த முடியாதவை. ஆசை ஒன்று மறைந்தால் பின் டஜன் கணக்கில் இதர ஆசைகள் கிளம்பும். பகுத்தறிவுதான் உன்னுடைய ஒரே புகலிடம். விழித்துக்கொள். மிக குறைந்தபட்ச அளவில் நீ பரம்பொருளை அடுத்த பிறவியிலாவது அடைய வேண்டும் என்றார் பிரேமானந்தர். ராம் அகோரமாக அழுதான். ஒடிந்த முதுகுடன் குற்றுயிராக நாகப்பாம்பு வடிவத்திலிருந்த ராம், குருதேவரே, தாங்கள் எவ்வளவு கருணையுடன் என்னை பாராட்டுகிறீர்கள். தங்களுக்கு நான் நன்றி கெட்டவனாக நடந்து கூட என் மீது கருணை பாலித்து என் வாழ்க்கை தொடரை கவனித்து என்னை மறக்காமல் பின்தொடர்ந்தும் தங்கள் பாதார விந்தங்களுக்கே என்னை திரும்ப வழிகாட்டி விட்டீர்கள். தெய்வீக கருணை நிறைந்தவர். ஒரு குருவை போல் இவ்வுலகத்தில் நிச்சயமாக வேறு எவருமே இல்லை. உண்மையான ஒரு குருவுக்கு அவனது சிஷ்யனுக்கும் இடையிலுள்ள தன்னலமற்ற அன்பை தவிர உலகத்தில் வேறு எங்கும் இந்த அன்பை காண முடியாது. தங்களுடைய திவ்ய பாதார விந்தங்களுக்கு சரணங்கள் சரணங்கள் என்று அழுதான். கௌபீனமும் எருமையும். முன்னொரு காலத்தில் தன்னை அணிந்து கொண்டிருந்தவனின் உடலில் தனக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள பதவியை வெறுத்து ஒரு கௌபீனம் அந்த உடலை விட்டு காசிக்கு போயிற்று. கங்கையின் தீரத்தில் அது கிடந்தது. கௌபீனம் மாத்திரமே தரித்து கொண்டு நடமாடும் சாது ஒருவன் கங்கையில் நீராடும் போது வேகமாய் ஓடும் தண்ணீரில் தன் கௌபீனத்தை இழந்து விட்டான். மானத்தை மறைத்துக் கொள்ள வேறு துணி இல்லாததும் கரையில் கௌபீனம் கிடந்ததாலும் அக்கௌபீனத்தை தரித்துக் கொள்ளக்கூடிய நபர் வேறு யாருமே அங்கு இல்லாததாலும் சாது விரைந்து போய் அதை எடுத்து தரித்து மானத்தை காப்பாற்றி கொண்டான். முன்பு தன்னை தரித்து கொண்டவனின் உடலில் எப்பாகத்தை மறைக்க விரும்பவில்லையோ சாதுவின் உடலில் அதே பாகத்தை மறைக்க நேர்ந்தது பற்றி கௌபீனம் கடும் துயரமடைந்தது. இரண்டு மூன்று நாட்கள் கூட செல்லவில்லை. கௌபீனம் தனது புதிய எஜமானன் முன்னவனை காட்டிலும் மகா கொடியவன் என்று அறிய தொடங்கிற்று. ஏனெனில் வேறு கௌபீனம் ஒன்று இல்லாமையால் சாது நாள்தோறும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அதையே தரித்து கொண்டிருந்தான். முன்னிருந்த எஜமானனோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை தரித்து கொண்டிருந்தான். ஐயோ, என்ன பிழை நான் செய்துவிட்டேன்! முந்தைய எஜமானனை விட்டு பிரிந்திருக்கலாகாது. புதிய எஜமானனோ எனக்கு ஒரு நாள் கூட ஓய்வு தந்த பாடில்லை என்று கௌபீனம் சிந்திக்கலாயிற்று தனக்குள். இதை போலவே எருமை ஒன்று காலை தொடங்கி இரவு வரை தனது எஜமானின் வயல்களில் உழுவதாகிய கஷ்டமான வேலை மீது பெரிதும் வெறுப்பு கொண்டது. ஒரு நாள் இரவு மேய்வதற்கு அது அவிழ்த்து விடப்பட்ட போது தொலைதூரத்திலுள்ள ஒரு இடத்திற்கு ஓடி போயிற்று. புதிய இடத்தில் அந்த எருமையை ஒரு உழவன் பார்த்து விட்டான். எங்கேயோ இருந்து அது ஓடி வந்திருக்கிறது என்று அறிந்தவனாக அதை நுகத்தடியில் பூட்டி இரவும் பகலும் உழுவதற்கு உபயோகித்து வந்தான். சில நாட்களில் அந்த எருமை மெலிந்து பலவீனம் அடைந்தது. ஏனெனில் அது இரவும் பகலும் வயலை அத்தகைய கடினமான உழைப்புக்கு பழக்கப்பட்டதே இல்லை. முந்திய எஜமானனை விட்டு ஓடி வந்தது தவறு. அவன் என்னை அன்புடன் வளர்த்து வந்தான். இரவில் ஒருபோதும் என்னை வேலை வாங்கியதில்லை. ஆனால் இப்போதுள்ள கொடிய எஜமானனோ சவுக்கால் கொடூரமாக அடித்து இரவும் பகலும் வேலை வாங்குகிறான். முந்தைய எஜமானனை விட்டு பிரிந்திருக்கலாகாது என்று எருமை தனக்குள் எண்ணமிடலாயிற்று. இறைவனுடைய திட்டத்தில் இடப்பட்டுள்ள தனது கடமையை நிறைவேற்றுவதனின்றும் எவனும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதையும், தப்பித்துக் கொள்ளுவதற்கான முயற்சி வீணாகி போவதன்றி அதிகரித்த கஷ்டங்களில் அவனை தள்ளி அவனுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடமையை பலவந்தமாக நிறைவேற்றும்படி செய்யும் என்பதையும் கௌப்பினமும் எருமையும் உணரலாயின. இறைவனின் இஷ்டத்திற்கு தன்னை சரண் புகுத்தி தனக்கு இடப்பட்டுள்ள கடமையாகிய கர்மாவை அதில் எழுகிற கஷ்டங்களையும் அசௌகரியங்களும் எல்லாம் சகித்து கொண்டு சாந்தமாக செய்து கொண்டிருப்பதுதான் ஞானம் என்று அவை கற்றுக்கொண்டன. தனக்கு இஷ்டமான சூழ்நிலைகள் எங்கும் பரவிருக்கும் என்று ஒருவன் எதிர்பார்க்க முடியாது.
தனக்கு இஷ்டமான சூழ்நிலைகளை ஒருவன் பெற்ற போது அவற்றில் சில குறைகள் இருப்பதை மனம் கண்டுபிடித்து அவற்றினும் சிறந்த சூழ்நிலைகள் பெற ஆசைப்படும். கட்டுப்பாடு நின்று மனம் தப்பித்துக் கொள்வதற்கு செய்யும் தந்திரம்தான் அது. கட்டுப்பாடான வாழ்வை கடைபிடிப்பவன் எல்லா சூழ்நிலைகளிலும் சமாளித்து தனக்கிடப்பட்ட கடமைகளை எவ்வளவு கஷ்டமானவையாய் இருந்த போதிலும் உற்சாகமாயும் பிரியத்துடனும் நிறைவேற்றுகிறான். கட்டுப்பாடான அத்தகைய மனிதனே உண்மை பக்தனாகிறான். ஆத்ம நிவேதனமே உண்மையான பக்தி. ஒருவன் தன்னை இறைவனின் இஷ்டத்திற்கு இலக்காகி தனக்காக இடப்பட்ட கடமையை கணங்காமலும் முகங்கோணாமலும் சுணங்காமலும் முகங்கோணாமலும் நிறைவேற்றி அலுவல் ஆண்டவனின் ஆராதனை என்ற ஊக்கத்தோடு தான் விரைவில் முன்னேறி நற்கதி பெறுவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்டவை என்று ஒவ்வொன்றையும் ஏற்று சர்வேஸ்வரனிடம் சரண் போவதைப் போல் அவ்வளவு சிறந்த பக்தி ஜபம் செய்வதிலும் பரவசமாக கீர்த்தனைகளை பாடுவதிலும் அல்லது சிரத்தையோடு செய்யப்படும் சாஸ்திர விதிகளை அனுசரித்த தெய்வ வழிபாட்டிலும் இல்லை. இந்த கொள்கையை பின்பற்றுகிறவனுக்கு ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு தடையும் படிப்படியாக முன்னேறுவதற்கேற்ற துணையாக அமைகின்றன. இறைவனிடத்தில் தன்னை சரண் புகுத்திய உண்மையான பக்தனுக்கு எந்த உழைப்பும் கடினமல்ல, எந்த உழைப்பும் கேவலமானதல்ல, எந்த வேலையும் முட்டுக்கட்டை அல்ல. ஏனெனில் இறைவனின் இஷ்டத்தை நிறைவேற்றுதல் அல்லது இறைவன் வழிபாடு என்று உணர்ந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்து வருவதால் சதா சர்வ காலமும் இறைவன் மீது சிந்தனையாகவே இருந்து வருவான். தெய்வ சிந்தனையை எக்காலத்திலும் வைத்துக் கொள்ளுகிற யோகத்தின் பிரதான அம்சம் உத்தர காசியிலோ கங்கோத்திரியிலோ அல்லது இன்னும் உயரமான எந்த பிரதேசத்திலோ இருப்பது யோகம் அல்ல. ஆனால் யோகம் என்பது சர்வமும் சர்வேஸ்வரன் என்றும் எல்லா விதமான அலுவலும் ஆண்டவனின் ஆராதனை என்றும் நல்லுணர்வாக ஏற்று ஒழுகுவதே ஆகும். பல முமூஷுகள் உலகத்தை துறந்து ஏகாந்த வாசத்தை நாடி ரிஷிகேசத்திற்கு வருகிறார்கள். சில காலத்திற்கு பின் ரிஷிகேசத்தை விட்டு உத்தரகாசியிலோ கங்கோத்திரியிலோ ஏகாந்தத்தை நாடி அலைகிறார்கள். இறுதியில் அவர்கள் அதை எங்கேயும் காண முடியவில்லை. உத்தரகாசியிலாகட்டும் கங்கோத்திரியிலாகட்டும் பிச்சைக்காக ஒருவன் பிறரை தேடியே ஆக வேண்டும். ஆகையால் ஒருவன் எங்கே வசித்தாலும் அங்கேயே ஏகாந்தத்தை சிருஷ்டித்துக் கொள்ள வேண்டும். ஏகாந்தம் ஸ்தூலத்தை காட்டிலும் மானசீகமானது. உலகத்தில் முற்றிலும் ஸ்தூல ஏகாந்த வாசம் பெற இயலாது. ஸ்தூல ஏகாந்த வாசம் மனோமய ஏகாந்தமில்லாது போனால் பயனற்றதாகும். உருண்டோடுகிற கல்லில் பாசி படராதது போல ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லுகிற முமூஷுகள் ஆத்மீக முன்னேற்றத்தை அடைகிறார்கள் இல்லை. அவர்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொண்டு இறுதியில் கௌபீனமும் எருமையும் போல இறைவன் அவர்களை பிறப்பித்த இடத்தை விட்டு அதனினும் சிறந்த ஸ்தலங்களை தேடிச் சென்ற தமது குற்றத்தை உணர்கிறார்கள். நீதி: உனது கடமை நிறைவேற்றுவதற்கான ஸ்தலத்தை விட்டு ஓடி போகாதே. அதற்கு ஏற்ப நீ சீர்திருத்தி சமயோசிதம் போல சரிவெடுத்துக் கொள்வாயாக. ஓம் தத் சத். தொடரும். ஓம்.